Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இனிய ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும். ஸோ இந்த ஒரு நல்ல நாளில் வந்து உங்களுக்கான ஒரு புது இனிஷியேட்டிவ் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 exam வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிசி எக்ஸாமுக்கு 10th வந்து உங்களுடைய பேசிக் ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை வச்சு எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்போ குரூப் 4 நீங்கள் எல்லாருமே எழுதுறதுக்கு தகுதியானவங்க தான். அது மட்டும் இல்லாமல் குரூப் 4 எக்ஸாமும் ஈஸியான எக்ஸாம் தான். அதற்கு எங்கள் பக்கம் இருந்து என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத தான் இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம். ஸோ என்ன சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து உங்களுக்கு டெய்லியும் நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ் அன்னன்னைக்கு தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிடும். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இது கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிடம் தான். அப்போ நீங்கள் எங்கள் கூட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் டெய்லியும் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர் வந்து தரோவாக மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட போறீங்க கூடவே. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவுடைய எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகளும் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லும் பட்சத்தில் அந்த உங்களுக்கு வந்து டெய்லியும் ப்ரிப்பேர் ஆகிட்டே வருவீங்க. அதற்கான ஆன்சர்ஸும் உங்களுக்கு மறுநாள் சார் சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் நீங்களே ஆன்சர் சொல்லிடுவீங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணிகிட்டே வர போகிறீங்க. நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் நிறைய செய்யலாம். ஓகேங்களா? நிறைய வந்து கரண்ட் அஃபேர் இதுக்கு மாதிரி டெய்லியும் போடுறது, வாரத்துக்கு அதை எப்படி குவிஸ் வைக்கிறது, கண்டக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக நாங்கள் செஞ்சுட்டு வருவோம். ஏன்னா குரூப் 4 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் அடுத்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து வரக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு நம்ம அதுக்குள்ளே நம்ம ரெடியாகி ப்ரிப்பேர் ஆகி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த எக்ஸாமை ஈஸியாக அட்டன் பண்ண முடியும் கைஸ். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர் வீடியோ டெய்லியும் வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஆரம்பிங்க. ஓகேங்களா? நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களை அடுத்த ஸ்டெப் இதுக்காக யோசிக்க வைக்கும். அதனால் நீங்கள் உங்கள் பக்கம் இருந்து என்ன எவ்வளோ சப்போர்ட்ஸ் தரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அடுத்த ஸ்டெப்பை யோசித்து உங்களுக்கு இன்னும் எவ்வளோ வந்து க்ரியேட்டிவாக கொஞ்சம் இன்னோவேட்டிவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிக்கிறதுக்கு அது எங்களுக்கு ஒரு வித்திடும். ஓகேங்களா? ஸோ கைஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆன்சர்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பண்ணிட்டு போங்க. வீடியோவோட எண்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பார்க்கலாம் எவ்வளோ பேர் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த நல்ல நாளில் இதற்கான ஒரு ஆரம்பமாக இதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே தேர்வில் தேர்ச்சி பெறுவீங்க. ஓகேங்களா? Thank you.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போகிற பகுதி அக்டோபர் மாதம் 13ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. இடையிடையே ஒரு சில கேள்விகள், சரியா? அது தொடர்பான, அதாவது பார்த்தீங்கன்னா நோட்ஸ் கொடுத்துருப்போம். அதுல இருந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில கேள்விகள் வந்து கொஞ்சம் இறங்கி கேட்டிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா அதனுடைய பின்புலம் தொடர்பாக ஒரு சில கேள்விகள் கேட்டிருப்பேன். தயவுசெய்து அந்த கேள்விகளுக்கு மறக்காமல் பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா தேர்வுகளில் நம்ம கொடுக்குற நோட்ஸ்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அது தொடர்பாக ஒரு பேக்ரவுண்ட் சம்மந்தப்பட்ட இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்து இரண்டு கூற்றுகளும் கொடுத்து சரி தவறு எது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால ஒரு சில கேள்விகள் கேட்பேன். தயவுசெய்து மறக்காமல் பதில்கள் சொல்லி பாருங்க. அப்போ தான் 100% வந்து கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம வந்து சாதிக்க முடியும். சரியா? சரி, ஆரம்பிக்கலாம். அக்டோபர் மாதம் 13ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள். இன்று அக்டோபர் 13 என்ன முக்கியமான தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 13 சர்வதேச இயற்கை பேரழிவு குறைப்பு தினம். சரியா? சர்வதேச இயற்கை பேரழிவு குறைப்பு தினம் எந்த மாதத்தில்? அக்டோபர் 13. ஜென்ரலாக 13 அப்படின்னாலே பேய்களுக்குரிய நம்பர்னு சொல்லுவாங்க. அக்டோபர் 13 எந்த மாதம்? அக்டோபர். ஆக்ரோஷம், அக்டோபர் ஆக்ரோஷம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்டோபர் 13 நாளே ஆக்ரோஷம். என்ன ஆக்ரோஷம்? இயற்கை பேரழிவு அப்படிங்கிறத அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அக்டோபர் 13 ஆக்ரோஷமான 13, சர்வதேச இயற்கை பேரழிவு குறைப்பு தினம் அனுசரிக்கப்படும் நாள் அக்டோபர் 13, மறந்துடக்கூடாது. சரியா? சரி, இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். அக்டோபர் 13ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் விளையாட்டு செய்தியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஸ்பெயின் ஓபன் செஸ் இனியன் சாம்பியன் பட்டத்தை வென்றார். ஓகேவா? ஸ்பெயின் நாட்டில் நடைபெற்ற லானூசியா ஓபன் செஸ் போட்டியில் இந்தியாவின் பி இனியன் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். அப்போ பி இனியன் என்பவர் எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்? செஸ். சரியா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டில் உள்ள லானூசியா ஓபன் செஸ் போட்டியில் இந்திய இனியன் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். நமக்கு வந்து கேள்விகள் இரண்டு விதமாக கேட்கலாம். இதிலிருந்து எப்படி இனியன் எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர், இல்லாட்டினா சமீபத்தில் பட்டம் வென்ற லானூசியா ஓபன் செஸ் போட்டி எந்த நாட்டில் நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கலாம். கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்க. இன்றைய தினத்திற்கானது அக்டோபர் 13 காமன்வெல்த் போட்டி தடகளம் மற்றும் நீச்சல் போட்டிகள் கட்டாயம். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு முதல், சரியா, 2026ஆம் ஆண்டு முதல் நடைபெறவுள்ள காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் தடகளம் மற்றும் நீச்சல் போட்டிகள் கட்டாயம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2022, அதாவது இன்னும் அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டில் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி நடைபெற உள்ளது. 2026 கண்டிப்பாக இரண்டு விளையாட்டு பிரிவுகள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளில். எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து தடகளம், இன்னொன்று வந்து நீச்சல். மற்றபடி மற்ற விளையாட்டுகள், சரியா, மற்ற விளையாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நாடு நடத்துதோ அந்த நாடு அவங்களோட விருப்பப்படி, அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய விருப்பம், அதன் அடிப்படையில் மற்ற விளையாட்டு பிரிவுகளை வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் தடகளம் தொடர்பான விளையாட்டுகளும் நீச்சல் போட்டிகளும் கட்டாயம் இடம்பெறணும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. எந்த ஆண்டு முதல்? 2026 முதல். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, அமெரிக்க கடற்படை தளபதி இந்தியா வருகை. அமெரிக்க கடற்படை தளபதி அட்மிரல் மைக்கேல் கில்டே இந்தியாவிற்கு வருகை புரிந்தார். அப்போது அவர் இந்திய கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் கரம்பீர் சிங்கை சந்தித்து பேசினார். சரியா? அப்போ நம்மளுடைய கடற்படை தலைமை தளபதி யாரு? அட்மிரல் கரம்பீர் சிங். சரியா? அதே சமயத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த அமெரிக்க கடற்படை தலைமை தளபதியின் பெயர் அட்மிரல் மைக்கேல் கில்டே. அடுத்து பாருங்க, இந்திய பொருளாதார வளர்ச்சி 9.5% இருக்கும் அறிவித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச பன்னாட்டு நிதியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பன்னாட்டு நிதியம் IMF. சரி, அவங்க தான் நடப்பு நிதியாண்டு 2021-22, சரியா, எப்பத்துலேருந்து ஏப்ரல் 1 முதல் மார்ச் 1 வரை அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன, நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி 9.5% இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க. யாரு? சர்வதேச பன்னாட்டு நிதியம். சரி, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். ஓகேவா? அதான் கீழே கொடுத்துருக்க பாருங்க, 9.5% இருக்கும். நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 9.5% இருக்கும் என்று பன்னாட்டு நிதியம் கணித்துள்ளது. இது 2022 எத்தனை சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8.5%. சரியா? IMF வந்து நடப்பு நிதியாண்டில் 9.5% இந்திய பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் அதுக்கு அடுத்து நிதியாண்டில் 2022-23 சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 8.5% இருக்கும் என்று கணிச்சிருக்காங்க IMF. IMF நம்மளோட இது மட்டும் இல்லை, உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி 2021 5.9% 2022ஆம் ஆண்டில் 4.9% இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் 2021 5.9% பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அடுத்த வருஷத்தில் 2022 4.9% பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யார் தெரிவிச்சிருக்காங்க? International monetary fund. அடுத்து பாருங்க, NHRC அமைக்கப்பட்டதன் 28வது ஆண்டு விழா. NHRCனா நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்டதன் 28வது ஆண்டு தின விழா டெல்லியில் நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பேசினார். ஓகேவா? அப்போ இந்த ஆண்டு NHRC உருவாக்கப்பட்டது எத்தனையாவது ஆண்டு? 28. அதோட பேக்ரவுண்ட் கொடுத்துருக்க பாருங்க. NHRC national human rights commission உருவாக்கப்பட்டது அக்டோபர் 12, 1993. இதன் தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண்குமார் மிஸ்ரா, AK Mishra. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் AK Mishra. Next அடுத்து பார்க்கலாம். அடுத்த பாயிண்ட், மப்பேட்டில் பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்கா அமைக்கப்பட உள்ளது. ஓகேவா? பாருங்க, திருவள்ளூர் மாவட்டம், எங்க? திருவள்ளூர் மாவட்டம் மப்பேட்டில் ரூபாய் 1200 கோடிகள் பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்கா தொடங்குவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. எங்க? திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு அப்படிங்கிற இடத்துல பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்கா அமைப்பதற்காக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. சரியா? யாரெல்லாம் வந்து அதை ஆரம்பிக்க போறாங்க அந்த திட்டத்தை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் தொழில் வளர்ச்சி நிறுவனம், தேசிய நெடுஞ்சாலை சரக்கு மேலாண்மை நிறுவனம் மற்றும் சென்னை நிறுவனம் ஆகியவை இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளன. யாரெல்லாம்? தமிழக அரசின் தொழில் வளர்ச்சி நிறுவனம், தேசிய நெடுஞ்சாலை சரக்கு மேலாண்மை நிறுவனம் மற்றும் சென்னை துறைமுகம் ஆகிய மூன்றும் இணைந்துதான் இந்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளன. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் செய்திகளை வந்திருக்கிறாங்க, நியமனங்களில் வரும். அமித் கரே ரீசெண்டாக நியூஸ் வந்திருக்காங்க. எதில் வந்து அவரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடியின் ஆலோசகராக அமித் கரே நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் 2 ஆண்டுகளுக்கு இந்த பதவியில் இருப்பார். ஓகேவா? அப்ப சமீபத்தில் பிரதமரின் ஆலோசகராக நியமனம் செய்யப்பட்டவர் யாரு? அமித் கரே. அவருடைய பதவிக்காலம் 2 ஆண்டுகள் இருக்கும்.
அடுத்து இன்றைய தினத்திற்கான கடைசி முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம், விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக். ஓகேவா? விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக் அக்டோபர் 26 முதல் நவம்பர் 1 வரை கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட உள்ளது. சரியா? இதுல 2021ஆம் ஆண்டிற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அக்டோபர் 26லேருந்து நவம்பர் 1 வரைக்கும் கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம், அதாவது விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வாரம், சரி, அந்த விழிப்புணர்வு வாரத்தின் 2021ஆம் ஆண்டிற்கான தீம், கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் போட்டிருக்கேன், அந்த ரே மிஸ் ஆயிருக்கு, சாரி மக்களே. சுதந்திர இந்தியா 75, நேர்மையுடன் கூடிய தன்னம்பிக்கை. சரியா? ஒருவேளை இந்த கருப்பொருளை கொடுத்துட்டு அது எதனுடன் தொடர்புடைய ஒரு கருப்பொருள் தீம் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம், கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? சுதந்திர இந்தியா 75, நேர்மையுடன் கூடிய தன்னம்பிக்கை என்பது நடப்பாண்டிற்கான அந்த கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரத்திற்கான கருப்பொருள் ஆகும். ஓகேவா? சரி நண்பர்களே, நம்ம இன்றைய தினத்திலிருந்து நம்ம இது வரைக்கும் கொடுத்ததுலேருந்து அப்படியே கேள்விகளாகவே வாய்மொழியாகவே நான் கேட்குறேன், தயவுசெய்து பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? செஸ்ஸில் நம்ம வந்து இந்தியன் பற்றி பார்த்தோம். ஓகேவா? நான் இந்த இடத்துல இன்னொரு கேள்வி கேட்குறேன், என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் முதலாவது கிராண்ட் மாஸ்டர் யார்? இந்தியாவின் முதலாவது கிராண்ட் மாஸ்டர் யார்? இதுதான் இன்றைய தினத்திற்கான முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி அடுத்து பார்த்தீங்கன்னா, காமன்வெல்த் விளையாட்டு தொடர்பாக நம்ம இதில் ஒரு நியூஸ் பார்த்துருக்கோம், நோட்ஸாக கொடுத்துருக்கேன். இதில் கரண்ட்ல என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நடைபெற உள்ள காமன்வெல்த் விளையாட்டு போட்டி எந்த நாட்டில் நடைபெற உள்ளது? இது வந்து நான் பதில் சொல்லிட்டேன், வீடியோ பார்த்தா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க கடற்படை தலைமை தளபதி இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. இந்திய கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் கரம்பீர் சிங் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். இதில் இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் புதிய விமானப்படை தலைமை தளபதி யார்? இது வந்து ரீசெண்டாக நம்ம வந்து ஆல்ரெடி கிளாஸில் பார்த்தோம், அதனால மூன்றாவது கேள்வியை அதை வச்சிருக்கேன். சரி, இந்திய விமானப்படையின் புதிய தலைமை தளபதி யார்? இது மூன்றாவது கேள்வி. அடுத்து இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதார வளர்ச்சி நடப்பு நிதியாண்டில் 9.5% இருக்கும் என்று IMF கணித்துள்ளது. இதில் நான்காவது கேள்வியாக என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IMF எப்போது உருவாக்கப்பட்டது, அதன் தலைமையிடம் எங்கே அமைந்துள்ளது? இதுதான் நான்காவது கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா NHRC, ஓகேவா, உருவாக்கப்பட்டது 1993. இது தேசிய லெவலில் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் 93 உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? அதுதான் அடுத்து ஐந்தாவது கேள்வி, கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? அடுத்து கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் அக்டோபர் 26லேருந்து 1 வரைக்கும் அனுசரிக்க போகிறாங்க, கடைபிடிக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்த்துருந்தோம். இதில் ஒரு கேள்வி, ஆறாவது கேள்வியாக வச்சிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனராக இருப்பவர் யார்? சிவிசின்னு சொல்லுவாங்க, சரியா? சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனராக இருப்பவர் யார்? இதுதான் கடைசி கேள்வி. என்னடா இது எழுதலையே, எழுதாம இப்படி வாய்மொழியாக சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. சிலவங்களுக்கு அது படிக்கிறது கூட டைம் இருக்காது, சொல்லும் போதாவது காதில் விழுந்துராதா அப்படிங்கிறதுக்காக ஒரு புதிய முயற்சி. தயவுசெய்து பதில் சொல்ற ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நோட்ஸை வந்து ஒரு நோட்டு போட்டு அதுக்கு நீ தனியாக போட்டு எழுதுங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.